Good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசை கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சிம்பிளான தக்காளி சட்னி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக வந்து வதங்கி வரணும். இப்போ நம்ம இதை வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இருபது காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி குண்டு மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நீள் மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா காஷ்மீரி மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக நம்ம கூடவே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வந்து நல்லா வந்து அரைக்க வந்து ஆற விட்டுக்கலாம். வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயிலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லா பழுத்த தக்காளியாக வந்து எட்டுலேருந்து பத்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ நீங்கள் அந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ இது பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த தக்காளி நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு மேலே இதே கடாயை வச்சுக்கலாம். கூடவே நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடானவுடனே கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்ச இந்த சட்னியை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு செகண்டுக்கு இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பத்தீயை நல்லா கம்மியிலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம மூடி போட்டு வேக வைக்கும்போது இந்த சட்னி வந்து மேலே தெறிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சுன்னு. இது இட்லி தோசை கூட எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த தக்காளி சட்னி நீங்கள் செஞ்சிட முடியும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.